விந்து முந்துதல் பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த புதிய விஷயங்களை நம்ம இன்றைக்கி ப பகிர்ந்துக்க போகிறோம். ஏன் விந்து முந்துது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஒன்று வந்து முதன்முறையாக செக்ஸ் பண்ணுறவங்களுக்கு விந்து முந்தலாம். படபடப்பு, ஒரு த்ரில், ஒரு எக்ஸைட்டேஷன் அதிகமாக இருக்கும். டக்குன்னு செக்ஸில் இறங்கின உடனே விந்து வந்துடும். இது மனம் வந்து நல்ல ஒரு உச்சகட்ட பரபரப்பில் இருக்கும்போது இது வந்துடலாம். முதன்முறையாக உடலுறவு கொள்கிறவங்களுக்கு டக்குன்னு விந்து வந்துடலாம் ஒன்று. அல்லது புதிதாக திருமணமானவங்களுக்கும் இது பொருந்தும். இரண்டாவது, நம்ம உடம்பை பற்றி நமக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கிறது. நம்ம பார்த்தோம், ஆண்களுக்கு வந்து ஒரே ஒரு பிரச்சனை, பெண்களுக்கு ரெண்டு பிரச்சனை. பெண்களுக்கு என்ன ரெண்டு பிரச்சனை? ஒன்று, அவங்க மார்பகம் ரொம்ப பெருசாக இருக்குன்னு நினைக்கிறாங்க, இல்லை மார்பகம் ரொம்ப சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. எந்த பெண்ணுமே தன்னுடைய மார்பகத்தை பற்றி திருப்தியாக இருக்கிறது இல்லை. ஒன்று ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லை ரொம்ப சின் சின்னதாக இருக்குது. ஆண்களுக்கு இந்த பிரச்சனையே இல்லை. எல்லா ஆண்களுக்கும் கடவுள் வந்து சின்னதாக தான் ஆணுறுப்பை கொடுத்து படைச்சிருக்கிறதாக எல்லோரும் நம்புகிறாங்க. ஆண்களுக்கு ஒரே பிரச்சனை தான், ஆணுறுப்பு எப்போதுமே சின்னதாக இருக்குது எல்லாருக்குமே. இப்படி மன குறையோடு தான் மனிதர்கள் வாழ்கிறாங்க. இதில் மன அழுத்தம் அதிகமாக இருந்ததுன்னா, எனக்கு மன எனக்கு ஆணுறுப்பு சின்னதாக தான் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் நம்புகிறாருன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு விந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தன்னை பற்றிய ஒரு குறைபாடோடு இருக்கிற ஆண்களுக்கு விந்து சீக்கிரம் வருது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. மூன்றாவதாக, வாழ்க்கையில் ஏற்கனவே செக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு தான், ஆனால் சில நேரங்களில் ஒரு புதிய பெண்ணோட உறவு கொள்கிறாங்க. புத்தம் புதிய பெண், அறிமுகமான புதிய பெண், அல்ல ஒரு நடிகை, இந்த மாதிரி ஒரு த்ரில்லாக ஒரு ஒரு எக்ஸைட்டட் ஸ்டேட்டில் உறவு, புதிய காதலி, புதிய பெண், புதிய உறவு அப்படின்னு ஈடுபடும் போது அதுலேயும் பு முதல் உறவில் விந்து வர்ற மாதிரி இதுலேயும் டக்குன்னு விந்து வரலாம். இது ஒரு இது எல்லாமே மனநிலையை பொறுத்து தான். மனநிலை எக்ஸைட்டடாக இருக்குன்றதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக, அதிக தூண்டுதல், அதிகமான பரபரப்பு. விந்து வராதவங்களுக்கு நம்ம சில விஷயங்கள் சொல்லுவோம். ஒன்று வந்து நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மார் படபடப்பு இருக்கும்போது டக்குன்னு செக்ஸ் பண்ணுங்கள், விந்து வந்துடும். ஏன்னா சிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டின்னு அதை சொல்லுவோம். மார் படபடப்பு இருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது, இதெல்லாம். அதே மாதிரி ஒரு செக்ஸ் படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அப்போ உறவு கொண்டாலும் சீக்கிரம் விந்து வரலாம். விந்து வராதவங்களுக்கு இந்த யோசனையை நம்ம சொல்கிறோம். ஒரு செக்ஸ் படம் பார்த்துக்கிட்டே செக்ஸ் பண்ணுங்கள், புதிய படம் பார்த்துக்கிட்டு சீக்கிரம் விந்து வந்துடும் அப்படின்னு. விந்து சீக்கிரம் வர்றவங்களுக்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஒரு ஆபாச படம் பார்த்துக்கிட்டே அவங்க செக்ஸில் ஈடுபட்டாலோ இல்லை சுய இன்பம் பண்ணாலோ விந்து சீக்கிரம் வரலாம். பரபரப்பான ஒரு சூழல், பதட்டமான சூழல், யாராவது வந்துடுவாங்க பார்த்துருவாங்கன்ற பதட்டத்தோடு செக்ஸ் பண்ணாலும் சீக்கிரம் வந்துடலாம். மனைவி தப்பாக நினச்சிக்குவாங்க, இல்லை காதலி தப்பாக, ஏதாவது ஒன்று ஒரு பரபரப்பு படபடப்போட உறவில் ஈடுபட்டாங்கன்னா விந்து சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அடுத்து ஒரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா மனைவியுடன் பிரச்சனை. பல நேரங்களில் பாலியல் ரீதியான விஷயங்களை நம்ம யாருக்கும் கற்றுக் கொடுப்பதில்லை, என்றைக்குமே எதையும் சொல்லித்தரதில்லை. நாம் அந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறோம். திருமணத்திற்கு மூன்று அடிப்படையான விஷயங்கள் வேணும் அப்படின்னு. யாரும் என்றைக்கும் யாருக்கும் எதுவும் சொல்லித்தர வாய்ப்பில்லாத ஒரு சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். திருமணத்துக்கு என்ன வேணும்? அடிப்படையாக ஆண் பெண் இருவரும் வேறு வேறு தளங்களில் வேறு வேறு இடங்களில் வாழ்ந்து வந்தவங்க, வேறு பழக்க வழக்கங்கள் வேறு வேறு சூழலில் வாழ்ந்தவங்கள ஒன்றா சேர்த்து ஒரு ரூமில் போட்டு இன்றைக்கிருந்து சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து சாப்பிடுங்க, சேர்ந்து தூங்குங்க அப்படின்னு விட்டுறோம். ஒருத்தர் பழக்கம் இன்னொருத்தருக்கு அருவருப்பாக கூட இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், பல குழப்பங்கள் இருக்கும். இது வரைக்கும் பார்க்காத புது நபர். ஆனால் நம்ம வந்து தெளிவான, இப்போ நம்ம அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழகிட்டோம். அவங்க மேலே திடீர்னு ஒரு பெரிய ஒப்பீனியன் வராது, பழகிட்டோம் நம்ம நீண்ட நாள். ஆஃபீஸில் நம்ம எல்லாரும் கும்பலாக பழகியிருப்போம். ஒரு புது ஆள் வந்தோடனே அவரை பற்றி எல்லோரும் ஒரு ஒப்பீனியன் வைப்பாங்க. அந்த ஆள் அப்படி இப்படின்னு ஏதாவது பேச ஆரம்பிச்சிருவோம். அதுபோல் புதிய உறவு, ஏன்னா நம்ம ரெடியாக ஒரு ஒரு ஒப்பீனியன் அவரை பற்றி ஒரு மதிப்பு வைக்கிறதுக்கு நம்ம ரெடியாகி வளர்ந்துட்டோம். இருபத்தஞ்சி வயசு ஆகிடுச்சு. அப்போ இன்னொருத்தரோட சேர்த்து வைக்கும்போது இந்த இவர் சரியில்லை, இவருக்கு இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குதுன்னு நம்ம ஒப்பீனியன் வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். அப்போது பெண்கள் வந்து இதை வந்து என்னென்னா இந்த சேர்ந்து வாழ்கிறத பற்றி நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்கறதில்ல. இவங்களுக்குள்ளே வர பிரச்சனைகள் நிறைய வரத்தான் செய்யும். அதை எப்படி எதிர்கொள்வது, அதுக்கு நிறைய விஞ்ஞான அறிவுரைகள் விளக்கங்கள் இருக்குது. ஆனால் நம்ம மணமக்களுக்கு என்றைக்கும் சொல்லித்தரதில்லை. இரண்டாவதாக, ஒரு பெண்ணை எப்படி உச்சகட்டத்துக்கு கொண்டு போகணும், இதையும் நாம் என்றைக்கும் சொல்லித்தரதில்லை. ஒரு பெண் இயல்பாக உச்சகட்டம் அடைவது என்பது சாதாரணமான செக்ஸில் முடியவே முடியாது. அதனால தான் இந்தியா போன்ற நாடுகளில் தொண்ணூற்றி ஐந்து அல்லது தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பெண்கள் உடலுறவில் உச்சம் அடைவதில்லை, திருப்தி அடைகிறதில்லை.